Thaiveedu December 2025. செல்வி விஷ்ணா திரவியராஜாவின் இசை கச்சேரியாக மாறிய அரங்கேற்றம். எழுதியவர் தானா சிவபாலு, வாசிப்பவர் கீதா சத்யகுமார். கடந்த நவம்பர் 9, 2025 அன்று ஆர்மேனியன் கலைக்கூடத்தில் இடம்பெற்ற கர்நாடக இசை அரங்கேற்றம் பார்த்தவர்கள் வியக்கும் வண்ணம் உச்சத்தை தொட்டிருந்தது. அரங்கேற்றம் செய்கின்றேன் என்பதனை விடுத்து நான் இசைக்கச்சேரிதான் செய்கின்றேன் என்பதை உணர்த்தும் வண்ணம் விஷ்ணாவின் தத்துணிவும் வெளிப்பாடும் அமைந்திருந்தது. மிகவும் அனுபவப்பட்டவர் போன்று மிருதங்க வித்துவானையும் வயலின் வித்துவானையும் கண்களால் தொடருங்கள் என காட்டியதோடு தனி ஆவர்த்தனத்தின் போதும் பக்கபலமாக தாளம் போட்டு தட்டி கொடுத்தார் என்றால் அவரது அரங்கேற்றம் எப்படி நடந்திருக்கும் என்பதை ஊகித்துக் கொள்ளலாம். வர்ணத்தில் தொடங்கி தில்லானாவை தொடர்ந்து திருப்புகழ் வரையும் இசை மேதைகளான பாபநாசம் சிவன், ஜெயராஜ், நீலகண்ட சிவன், புரந்தரதாசர், முத்துத்தாண்டவர், கோபாலகிருஷ்ண பாரதி, சுப்பிரமணிய பாரதியார், MS Chidambaram, Lalgudi Jayaraman என்போரது கீர்த்தனைகளையும் இசையாசிரியை வராகி விஜயராஜா தயாரித்த ராகம் தாளம் பல்லவியையும் செல்வி விஷ்ணா திரவியராஜா அரங்கம் வியக்க இசைத்தார். இந்த இசை நிகழ்ச்சிக்கு கனடாவின் புகழ்பெற்ற வயலின் மேதை ஜெயதேவன் நாயர், மிருதங்க வித்வான் கௌரி சங்கர் பாலச்சந்திரன், கடம் மயூரன் தனஞ்சயன் ஆகியோரோடு தம்புரா இசையை செல்வி அபர்ணா குழந்தை வேலுவும் தந்து இசையரங்கம் சிறப்புற மெருகூட்டினர். இந்நிகழ்ச்சியை இலங்கையிலிருந்து வந்து தொகுத்து வழங்கினார் PH Abdul Hameed அவர்கள். பிரதம விருந்தினராக அழைக்கப்பட்டிருந்த திருமதி ஸ்வர்ண சுகல்யா ராஜி கோபாலகிருஷ்ணன் இசை நிகழ்ச்சியை பற்றி குறிப்பிடும் போது மிகவும் கம்பீரமாகவும் அனைத்து உருப்படிகளையும் மிக லாவகமாக அனுபவம் பெற்றவர் போல எந்த ஒரு தவறுமின்றி நேர்த்தியாக கையாண்டவை வியப்பத் தந்தது. அவரது குரு வராகி மிகவும் சிறந்த ஆசிரியை, அவர் மிக தெளிவாக இசையை கற்றுத் தந்திருக்கின்றார் எனவும் விதந்துரைத்தார். இசையரங்கம் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து இசை பாடகி விஷ்ணாவின் பெற்றோர் முன்னணி இசை கலைஞர்களுக்கும் உதவியோருக்கும் பிரதம விருந்தினர் மற்றும் சிறப்பு விருந்தினருக்கும் அன்பளிப்புகளை வழங்கி கௌரவித்தனர். இசை ஆசிரியையும் குருவுமான வராகி தன்னை நம்பி பெற்றோர் ஒப்படைத்த எனது மாணவி விஷ்ணா திரவியராஜா இசையை நன்கு கற்றுக்கொண்டதோடு மிக துணிவுடன் அதனை இன்று மேடையில் தந்து என்னை பெருமையடைய வைத்தமைக்கும் பெற்றோருக்கும் இசை கலைஞர்களுக்கும் தனது நன்றி அறிதலை தெரிய தந்தார்.
விஷ்ணா திரவியராஜாவை பாராட்டிய வாழ்த்து பத்திரத்தினை அதிபர் தங்கராஜா சிவபாலு அவர்கள் வழங்கி வாழ்த்திச் சென்றார். நன்றி மறப்பது நன்றன்று என்னும் பாணியில் இன்றைய கதாநாயகி செல்வி விஷ்ணா திரவியராஜாவின் நன்றி உரையுடன் நிகழ்வு முடிவுற்றது. நன்றி.